ஆசிரியர் என்பவர் பாட புத்தகத்தில் இருக்கிற பாடங்களை மட்டும் சொல்லிக் கொடுக்கிறவர் தன்னுடைய கல்வியையும் அனுபவத்தையும் சேர்த்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து எதிர்காலத்தை சமுதாயத்தை உருவாக்குறவங்க குடும்பங்கள் இப்போதான் கல்வி கற்க தொடங்கி இருப்பாங்க எல்லோரு வீட்டிலையும் ஒரே சூழல் இருக்கும்னு அவசியம் இல்ல அதனால எல்லோரையும் ஒரே அளவுகளோட முன் முடிவோட அணுக கூடாது குடும்ப சூழல் என்ன அவங்க சமூகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை என்னன்னு கவனிச்சு அவங்களை வளர்த்து இருக்க வேண்டியது உங்க பொறுப்பு ஏன்னா நீங்க தான் அந்த குழந்தைகளுக்கான இரண்டாவது பெற்றோர் கல்வி தொடர்பா நீங்க செய்ய போற பணிகளை தாண்டி மாணவர்களுக்கு சாதிய உணர்வு பாலின பாகுபாடு போன்ற பிற்போக்கு தனங்கள் தலையெடுக்காம நீங்க தான் பார்த்துக்கணும் சமத்துவம் மற்றும் சமூக நிதியின் தேவையை பற்றி மாணவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க மாணவர்களுக்கு நல்ல ரோல் மாடல்களை அறிமுகப்படுத்துங்க நீங்களே ஒரு ரோல் மாடலா இருங்க சிவை சென்சை கத்துக் கொடுங்க மாணவர்கிட்ட அடிக்கடி மனசு விட்டு பேசுங்க நூலகங்களையும் வாசிப்பு பழக்கத்தையும் அறிமுகப்படுத்துங்க அதைக்கு நீங்க முதல்ல படிச்சுக்கிட்டே இருக்கணும் மாணவர்கள் எல்லாத்தையும் ஏன் எதற்கு எப்படின்னு பகுத்தறி உணர்வோட அணுக தலைமுறையா உருவாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு தான் இருக்கு